தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்கின்ற மார்க்கம் சார்ந்த சமுதாய பேரியக்கம் வரக்கூடிய அக்டோபர் ஐந்தாம் தேதி தென் மாவட்ட மண்டல மாநாட்டை மதுரையில் நடத்த இருக்கிறது. இந்த மாநாட்டில் தென் மாவட்டத்திலிருந்து பலாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் தொடக்கமாக கடந்த நான்கு மாதங்களாக தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்ற இந்த அமைப்பின் மூலம் இளைஞர்களை ஒருங்கிணைத்து மது, போதை, சூதாட்டம் போன்ற தீய செயல்களில் இளைஞர்கள் ஈடுபடக்கூடாது என்ற அந்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தி எதிர்காலத்தில் இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய உபதேசத்தை அவர்களுக்கு வழங்கி நான்கு மாத இறுதியாக மதுரையில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தென்மண்டல இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. இதில் இஸ்லாமிய இளைஞர்களை நேர்வழிப்படுத்தக்கூடிய, அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பல்வேறு கண்காட்சி அரங்கங்கள், கருத்தரங்கங்கள் நடைபெற இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அவர்கள் என்ன முன்னேற்றங்கள் பெற வேண்டும், அதற்கு அவர்கள் எப்படி தயாராக வேண்டும் என்கின்ற வகையில் கல்வி கருத்தரங்கம் நடைபெற இருக்கிறது. இந்த கல்வி கருத்தரங்கங்களில் மிக முக்கிய கல்வியாளர்கள் எல்லாம் பங்கு பெற்று சிறப்புரையாற்றி பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருக்கிறார்கள். அதே போல புதிய தொழில்நுட்பங்கள் குறித்தும் இளைஞர்களுக்கு பல்வேறு தகவல்கள் இந்த கருத்தரங்கங்களில் வழங்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இளைஞர்கள் போதை மற்றும் தீய பழக்கங்களுக்கு ஆளாகிறார்கள். அது போன்ற தீய பழக்கங்களுக்கு ஆளாகாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாதுகாப்பாக இளைஞர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை செலவிட வேண்டும், வாழ்க்கை பயணத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை காட்டக்கூடிய நிகழ்வுகளும் இந்த கருத்தரங்கங்களில் இடம்பெற இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய பார்வையில் இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், மற்ற இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக இளைஞர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வேண்டும் என்பது போன்ற பல்வேறு தகவல்களும் இந்த கருத்தரங்கங்களிலும் கண்காட்சிகளிலும் இடம்பெற இருக்கிறது. மேலும் இந்த மாநாட்டில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் முன்னணி மார்க்க அறிஞர்கள் பங்கு பெற்று பல்வேறு மார்க்க தகவல்களை வழங்க இருக்கிறார்கள். அதுபோல இளைஞர்களுக்கு பாதுகாப்பாக அவர்கள் பயணம் செய்யக்கூடிய வகையில் எப்படி வாகனங்கள் ஓட்ட வேண்டும், வாகன விபத்துகள் ஏற்படுவதனால் ஏற்படக்கூடிய இழப்புகள் என்ன என்பது போன்ற விழிப்புணர்வு கருத்துக்களும் அந்த மாநாட்டில் இடம்பெற இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த கோரிக்கையாக, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை மையமாக வைத்து இந்த மாநாடு நடைபெறுகிறது. கடந்த திராவிட முன்னேற்ற ஆட்சியின் பொழுது கலைஞர் அவர்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்தார். இடஒதுக்கீடை உயர்த்தி வழங்க கோரி பல்வேறு கட்ட கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக தமிழக முதல்வரை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்ட மாநாடுகளை நடத்தி அந்த மாநாடுகள் மூலம் தமிழக அரசிற்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ஏழு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தமிழக அரசுக்கு வைத்திருக்கின்றோம். இந்த மாநாடு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும். ஏனென்று சொன்னால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், குறிப்பாக சிறுபான்மையினுடைய வாக்கு யாருக்கு செல்ல போகிறது என்கின்ற எதிர்பார்ப்பு அனைத்து கட்சியிடத்திலும் இருக்கிறது. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கையான மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை குறைந்தபட்சம் ஐந்து சதவீதமாக அவர்கள் உயர்த்தி வழங்கினார்கள் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்றத்துக்கு கிடைக்கும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய அந்த மாநாடு பல்வேறு தகவல்களை தரக்கூடிய மாநாடாக இருக்கும். அதே நேரத்தில் தமிழகத்தில் சிறுபான்மையினுடைய வாக்குகளை நாம் பெற்றுவிடலாம் என திராவிட முன்னேற்ற கழகம் நினைத்து கொண்டிருக்கிறது. காரணம், பிஜேபி அதிமுகவுடன் சென்று விட்டதால், அதிமுக பிஜேபி கூட்டணி இருப்பதினால் இஸ்லாமியர்கள் இயல்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிப்பார்கள் என்கின்ற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்குமேயானால் அது இந்த முறை நிச்சயம் பயனளிக்காது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையை தயவு கூர்ந்து தமிழக முதல்வர் பரிசீலிக்க வேண்டும். மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை ஐந்து சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும். அப்படி தந்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியருடைய வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வக்போர்டு சொத்து தொடர்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தீர்மானங்களை சிறுபான்மையினருக்கு ஆதரவாக கொண்டு வந்திருக்கிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் தான் இடஒதுக்கீடை கொடுத்தார்கள், அதனால் சிறுபான்மையினர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் வாக்களிப்பார்கள் என்பது போன்ற கருத்துக்கள் பரவலாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு இடஒதுக்கீடை கொடுத்தார்கள், மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் வக்பு திருத்தத்திற்கு எதிராகவும் சிஏஏ என்ஆர்சி சட்டத்திற்கு எதிராகவும் சட்டமன்றத்தில் தீர்மானங்களை கொண்டு வந்தார்கள், அதுவும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த நிகழ்வுக்கெல்லாம் நன்றி கடனாக இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் கடந்த சட்டமன்ற தேர்தலிலும் நாங்கள் நன்றி கடனை செலுத்தக்கூடிய வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் வாக்களித்து பெரும்பான்மையான தொகுதிகளில் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். இதே நிலையை வைத்துக்கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் இஸ்லாமியர்கள் வாக்குகளை பெற திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சித்தால் நிச்சயம் அது தோல்வியில்தான் முடியும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய கோரிக்கை மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் என்பது குறைந்தபட்சம் ஐந்து சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. அந்த கோரிக்கையை திராவிட முன்னேற்ற கழகம் நிறைவேற்றினால் நிச்சயம் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் ஆதரவளிப்பார்கள் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வக்பு திருத்தம் தொடர்பாக உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு இடைக்கால தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கும் மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கிறிஸ்தவ நிறுவனங்கள், கிறிஸ்தவ அறக்கட்டளைகள், பல கோடி சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அறக்கட்டளைகள் கிறிஸ்தவ அமைப்பில் இருக்கிறது. அதே போல இந்துக்கள் அறநிலையத்துறைகள் பல ஆயிரம் கோடி சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடிய அறக்கட்டளைகள் இருக்கின்றன. இது போன்ற அறக்கட்டளைகளிலோ அல்லது வந்து கிறிஸ்தவ தேவாலயங்களை நிர்வகிக்கக்கூடிய அறக்கட்டளைகளிலேயோ வேறு மதத்தவர்கள் அதில் உறுப்பினராகலாம் என்பதற்கு எந்தவித உத்தரவும் கிடையாது. அதில் மாற்று மத மக்கள், மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் அதில் உறுப்பினராக கூடாது என தெளிவாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு வக்பு போர்டில் மட்டும், கமிட்டியில் மட்டும் மத்தியிலும் மாநிலத்திலும் குறைந்த எண்ணிக்கையில் மாற்று மத சகோதரர்கள் உறுப்பினராகலாம் என நீதிமன்றம் கூறியிருப்பது அது மிகுந்த ஏமாற்றத்தை கொடுக்கிறது. அரசியல் சாசன சட்டத்திற்கு முன்பு அனைத்து மக்களும் ஒரு சார பார்க்கப்பட வேண்டும். அப்ப இந்து மக்களுக்கு ஒரு சட்டம், கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு சட்டம், ஆனால் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வேறு விதமாக பார்க்கப்பட்டு அது இஸ்லாமிய சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு மாற்று மத மக்கள் அதில் சேர்க்கப்படுவார்கள் என்று சொன்னால் இது ஒட்டுமொத்தமாக ஓரவஞ்சனையான தீர்ப்பாகவே நாங்கள் கருதுகின்றோம். இந்த தீர்ப்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். அதே போல சமீபத்தில் கரூரில் நடந்த விபத்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பேரதிர்ச்சிக்கு உண்டாக்கியிருக்கிறது. இந்த விஷயத்தில் இன்னும் அந்த கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இன்னும் ஒரு அரசியல் பண்பாடுகளை வளர்த்து கொள்ளவில்லை, அரசியல் தகுதி வரவில்லை என்பதுதான் எங்களுடைய பார்வை. இன்றைக்கு ஒரு சினிமா நடிகராக ரசிகர்களை எப்படி அவர் ஊக்கப்படுத்துவாரோ அது போன்ற நிலையில்தான் இருக்கிறாரே தவிர ஒரு அரசியல் கட்சியாளராக, ஒரு அரசியல் கட்சி தலைவராக பண்பட்டவராக இல்லை என்பதுதான் யதார்த்தமாக தெரிகிறது. மக்கள் கூட வேண்டும், மக்கள் தன்னை பார்ப்பதற்கு பல ஆயிரம் நபர்கள் வந்துவிட்டார்கள் என்பதை ஊடகத்திற்கு தெரிவிக்க வேண்டும், தமிழகத்திற்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் காலதாமதமாக வந்ததும், அங்கு வந்தவர்களுக்கு அடிப்படை தேவைகள் செய்து கொடுக்காததும் ஒரு நல்ல அரசியல் கட்சி வளருவதற்கான அம்சங்கள் இல்லை என்பதை இதை தெளிவுபடுத்துகிறது.
அதே நேரத்தில் கரூரில் நடந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு விஜயை இன்றைக்கு யார் பக்கம் இழுக்கலாம் என்பதற்கு பல கட்சிகள் போராடுகின்றன. அதில் பிஜேபியும் திட்டமிட்டு அவருக்கு பல்வேறு நெருக்கடிகளை கொடுப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த கட்சியின் முக்கிய பொறுப்பாளர் இன்றைக்கு டெல்லி பயணம் செய்திருக்கின்றார். அவர் யாரோடு பேசுகின்றார், எதற்காக செல்கின்றார் என்கின்ற சந்தேகங்கள் எழுகிறது. அதே போல விஜயுடைய கருத்துக்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு கட்சியின் தலைவராக தொண்டனை வழிநடத்த வேண்டிய தலைவர் பல இடங்களில் அந்த தொண்டர்கள் டிரான்ஸ்பார்மர்களில் ஏறுவதும், வாகனங்களில் நின்று பயணம் செய்வதும், போதையில் பல்வேறு தகார தகராறுகளில் அந்த கட்சி தொண்டர்கள் ஈடுபடுவதும் விஜய்க்கு தெரியாமல் இல்லை. ஆனால் ஒரு தலைவராக இது போன்ற தவறுகள் செய்யக்கூடாது, தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்ற ஆலோசனையை கூட கூறாத விஜய் அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு விபத்து நடப்பதற்கு பொறுப்பேற்காமல் இன்றைக்கு தமிழக முதல்வர் பக்கம் என்னை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என சொல்வது அதிலும் அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய நிகழ்வைத்தான் இன்றைக்கு விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் நிச்சயம் சிந்திக்கக்கூடியவர்கள். அதிக அளவு சிந்திக்க மட்டுமல்ல, யாருக்கு வாக்களித்தால் நல்லாட்சி அமையும் என அவர்களுக்கு தெரியும். விஜய்க்கு வரக்கூடியவர்கள் சினிமா நடிகர் சினிமா நடிகர் என்கின்ற முறையில் அவரை பார்க்க வரக்கூடிய ரசிகர்களாகத்தானே இருக்கிறார்களே தவிர அது வாக்குகளாக மாறும் என விஜய் நினைத்தார் என்று சொன்னால் நிச்சயம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அவருடைய உண்மை முகத்தை தமிழக மக்களுக்கு எடுத்து காட்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக ஊபியில் பார்த்தோம் அப்படின்னா கான்பூரில் இஸ்லாமியர்கள், ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் எங்களுடைய இறை தூதராக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் முகமது நபிகள் நாயகம் என்பவர். அவருடைய பெயரை வைத்து பேனர் வைத்தார்கள் என்பதற்காக ஊபியில் இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கம் பல்வேறு அடக்குமுறைகளை செய்திருக்கிறது. அங்கு நடத்தப்பட்ட பல்வேறு தாக்குதல் காரணமாக, அப்பாவிகள் மேல் போடப்பட்ட வழக்குகள் காரணமாக இன்றைக்கு இது எந்த அளவிற்கு சென்றிருக்கிறது என்று சொன்னால் அருகில் இருக்கக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்திலும் குஜராத் மாநிலத்திலும் இன்றைக்கு இந்த பிரச்சனை மிகப்பெரிய அளவிற்கு இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு சென்றிருக்கிறது. உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய தூதர் அவர்களுடைய பெயரை முகமது என்று அவர்கள் வைத்ததற்காக இன்றைக்கு ஆயிரத்தி முந்நூறு பேர் மேல் இன்றைக்கு ஊபியில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இன்னைக்கு சினிமா நடிகர் பேரில் வந்து பேனர் வைக்கிறாங்க, அல்லது அவர்கள் விரும்பக்கூடிய அரசியல் தலைவர் பேரில் வந்து பேனர் வைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் என்ன செஞ்சாங்க, நான் வந்து முகமதை நேசிக்கிறேன் என்று ஒரு பேனரை வைத்ததற்காக ஆளக்கூடிய பிஜேபி மாநில அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்தில் சுமார் ஆயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்குகள் தொடர்ந்திருப்பது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இதை உடனடியாக ஆளக்கூடிய மாநில அரசு வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால் தமிழகத்திலும் எங்கள் ஜமாத்தின் சார்பாக இதற்கு எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரிவிப்போம். போராட்டங்களை நடத்துவதற்கும் நாங்கள் ஆயத்தமாவோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.